வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி ரோடு எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம வேலைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரோடுலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரோடு சூப்பராக இருக்குதா? ஏன்னா இந்த ரோடுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இப்படி இருக்குன்னா, இது வந்து பீளமேடு ரோடு, புதுசாக மேம்பாலம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள். நம்ம இப்போ வந்து கொடிசியா கிரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இதுதான் கொடிசியா கிரவுண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் அடிக்கடி கட்சி மாநாடு அது இதுன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்குது, செட்டு போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க பாருங்கள். பெரிய கிர கிரவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி இங்கே தான் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், கட்சி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், கல்யாண ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு, அது போக எக்ஸிபிஷனு இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உள்ளே வந்தோம்னா தண்ணீர் பந்தல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்குன்னு நினைப்பீங்க. இங்கே வந்து டெய்லி அன்னதானம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து ஏதோ யாரோ ஒருத்தர் அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தொழிலதிபராக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இங்கே அடிக்கடி போடுவாங்க தண்ணீர் பந்தலுக்கிட்ட. அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம விளாங்குறிச்சி ரோட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். ரோட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், என்னடா ரோடா இல்லை மண் ரோடான்னு நினைப்பீங்க. இது மேக்ஸிமம் ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கம் மண் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பாருங்கள். குழி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் குழி. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக நம்ம போக வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஒருக்கா கூட நான் ஸ்விக்கியில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருட்டில் வந்து போகும்போது நைட்டு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும். நம்ம குழியில் விட்டு கீழே விழுந்து வண்டிலாம் பெண்டாகி, ஏன் கேட்குறீங்க, வண்டிக்கு ஆயிரம் செலவு. பெண்டு எடுத்தால் ரெண்டு பக்கம் பெண்டு எடுத்து அது பண்ணி இது பண்ணி எல்லாம் உடஞ்சதெல்லாம் ரெடி பண்ணி பண்ணுறக்கே ஆயிரம் ஆயிடுச்சு. அது போக நம்மளுக்கு நல்ல வேளை அடி படலை, சரியாக லைட்டாக தான் அடிபட்டுச்சு. ஏன் கேட்குறீங்க, அந்த மாதிரி தான் ரோடு இருக்குது. ஆனால் விழுந்தா கூட தூக்கி விட மாட்டுறாங்க, அதுதான் பெருசாக இருக்குது. என்ன பண்ணுறது, அப்படி தான் இப்போ இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. சில பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, நான் எல்லாம் நிறையா பேர் வந்து நல்ல ஆளுங்க இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர்னால தூக்கி விட மாட்டுறாங்க, அதை சொல்ல வரேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காலப்பட்டி கம்பெனியில் வந்து ஆர்டர் கொடுக்க வந்திருந்தோம் பாருங்கள். அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு மாதிரி, ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இல்லை கம்பெனியான்னு தெரில, நம்ம ஆர்டர் கொடுக்காக நின்றுட்டுருக்குறோம். ஆர்டர் கொடுத்துட்டு நம்ம திரும்பி ரிட்டன் போகும்போது காட்டுறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கிறோன்னா, நம்ம சேரன் மாநகர், காந்தி மாநகர் அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். அப்படியே போனோம்னா நம்ம சரவணம்பட்டி புருஷன் மாலுக்கிட்ட ரீச் ஆகிருவோம். பாருங்கள், அந்த ரோட்டில் அப்படியே போயிட்டுருக்குறோம். என்னடா ரோடு இவ்வளோ அழகாக இருக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நினைக்கிறதா தப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டிருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோனு வந்து சரவணம்பட்டி, கணபதி இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன், பீளமேடு இந்த மாதிரி. இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஜோன் மாற்றி நம்ம செல்வபுரம், காந்திபுரம், சாய்பாபா காலனி, ஆர்எஸ்புரம்னு மாற்றிருந்தேன். அப்புறம் இப்போ ஆர்டர் வந்து இங்கே வந்து அதிகமாக வரவே வராது மேக்ஸிமம். ஏன்னா ஜோன் அங்கே இருக்கிறனால வராது. ஏதாவது ஒரு ஆர்டர் வரும். அப்படி வரும்போது தான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும் வந்து இந்த ஏரியாக்குள்ளே. இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள், ரோடு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு. இப்போ தான் போட்டாங்க. ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, போட்டுட்ருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது அதான் இப்போ ஏன் இப்போ எப்போ போடுறாங்கன்னா எலெக்ஷன் வரனால போடுறாங்களா எதுக்குன்னு தெரியல. ஆனால் ஏதோ போடுறாங்களே அது போதும். ஏன்னா வண்டி ஓட்டுறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அது ஸ்விக்கி ஜொமேட்டோக்காரங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பாவம், ரொம்ப சிரமமாக இருக்குது. டெலிவரி பாய்ஸ் யாராக இருந்தாலும் சரி, பொதுமக்களே இருக்கட்டும். ஏன்னா அவங்க கரெக்டாக வண்டியை போனால் தானே, ஓட்டினா தானே கரெக்டாக போக முடியும் ரோட்டில். ஏன்னா குழந்தைங்களாம் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களோட போகும்போது கீழே விழுந்து ஏதோ அடிபட்டுச்சு என்ன பண்ணுறது, யோசனை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நல்லது பண்ணாங்கன்னா சரி, முடிஞ்ச அளவு ரெடி பண்ணி ரோடை ரெடி பண்ணிட்டாங்கன்னா எலெக்ஷன் வருதோ எது வருதோ அவங்க மொத்தம் ந மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தயவுசெய்து யாராக இருந்தாலும் சரி ரோடுலாம் கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி போடுங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதுதான் ஒரு சின்ன வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து தயவுசெய்து நம்மளுக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா அது போதும் எங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் டெலிவரி பாய்ஸ், ஜொமோட்டோக்காரங்க, ஸ்விக்கி ஓட்டுறவங்க இவங்களெல்லாம் கொஞ்சம் ஆதரிங்க. ஏன்னா அவங்கள வந்து திட்டாதீங்க. அவங்களுக்கு டிப்ஸு கொடுக்கலாம் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து தி திட்டாதீங்க. ஏன்னா அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான், பாவம் சிரமப்பட்டு தான் அவங்களும் கொண்டு வந்து தராங்க. யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா டெலிவரி பாய்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.